இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா கொத்தவரங்காய் வயலில் தான் இருக்கோம். இந்த வயலில் வந்து எப்படி மகசூலை அதிகரிக்கலாம் அப்படின்னு ஒரு 3 ஸ்டெப்ஸ் வந்து பார்க்க போகிறோம். முதல் ஸ்டெப்ஸ் வந்து பூ, அதாவது நம்ம விதைச்சி 45ஆம் நாளில் பூ மருந்து அடிக்கிறது. இரண்டாவது ஸ்டெப் வந்து நுனி கிள்ளி விடுறது. மூணாவது ஸ்டெப் வந்து சைடு பிரான்ச்சை கட் பண்ணி விடுறது. ஒவ்வொன்றா பார்ப்போம். இப்போ நம்ம ஃப்ளவர் பூக்கையில் நம்ம என்ன மருந்து அடிக்கணும்னா, ஒன்று ஜிப்ரலிக் ஆசிட் இல்லைன்னா NA அடிக்கலாம். ஓகே, ரெண்டு ட்ரை பண்ணி நம்ம பூவை வந்து உதிராமல் பார்த்துக்கலாம். ஓகே, பூ உதிராமல் ட்ராப்பிங் ஆகாமல் பார்த்துக்கலாம். ரெண்டாவது வந்து நுனியை கிள்ளி விடுறது வந்து இதோடய ஸ்டாப் ஆயிரும். ஓகே, ஸ்டாப் ஆனோடனையும் இங்கேருந்து கீழே இருந்து நிறையா பூ பூத்துட்டு வருது. அந்த பூவெல்லாம் நிறையா அப்படியே பிஞ்சு நிறையா விடுது. அந்த பிஞ்சு வந்து மேக்ஸிமம் உதிராது. ஏன்னா சத்து ஃபுல்லாமே இதுக்கு தான் போகும். நமக்கு வந்து ஹைட்டு போகாது. ஏன்னா நம்ம மேலே கிள்ளி விட்டதுனால ஹைட்டு போகாது. அதனால் கீழே சத்து ஃபுல்லாக இதுக்கு தான் வரும். இதனால ஒரு காய் கூட உதிராது மேக்ஸிமம். இதனால் உங்களுக்கு காய் வந்து நல்லா பருக்கும். அதாவது ஒரு பிளான்ட் 45 நாள் விதை போட்டு 45 நாள் வளர்ந்தோடனையும் செடி வந்து எத்தனை அடி, ஒரு 2 அடி இல்லைன்னா 2.5 அடி வந்தோடனையும் நம்ம மேல் நுனியை கிள்ளி விட்டால் சைடு பிரான்ச் வந்து அதிகமாக வரும். சைடு பிரான்ச் வரையில் சைடில் காய் மட்டும்தான் அதிகமாக வரணும், சைடு பிரான்ச் வந்து வரக்கூடாது. மூணாவது ஸ்டெப் வந்து சைடு பிரான்ச்சை வந்து கட் பண்ணி விடுறது. சைடு பிரான்ச்சு நீளமாக ஒன்று வரும். அது எப்படின்னு நான் அந்த வீடியோவில் காமிக்கிறேன். அது எல்லா பிளான்ட்லேயும் வராது, சில செடியில் மட்டும் வரும். அதை வந்து ரிமூவ் பண்ணி விட்டோன்னா உங்களுக்கு அதிகமான ஈல்டு கிடைக்கும். இந்த 3 வழியை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கொத்தவரங்காயில் வந்து அதிகமான காய்க்குனாலும் அதிகமான ஈல்டு எடுத்துக்கலாம். மற்றபடி சீட்ஸாக நீங்கள் சேல்ஸ் பண்ணணும்னு நினச்சாலும் அதிகமான ஈல்டு எடுத்துக்கலாம். Thank you.